என் அன்பு பிள்ளையே உன் ஒருவனுக்காக தினமும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றேன் உனது துயரங்களை போக்குவதற்கும் உனது கர்ம பலன்களில் இருந்து உன்னை விடுவிக்கவும் என்றும் எனது தர்பாரில் உனக்காக கொண்டிருக்கின்றேன் உனது பாரங்கள் அத்தனையும் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன் விரைவில் அத்தனையும் முடிவுக்கு வரப்போகின்றது உன்னை விட்டு உன் கஷ்டங்கள் அத்தனையும் விலகப் போகின்றது பொறுமையாக இரு அப்பா நான் இருக்கின்றேன் எல்லாமே ஒரு படி உயர்த்தித்தான் செய்தேன் ஆனால் நான் தெரியாமல் செய்த ஏதோ ஒரு சிறு தவறுக்காக என்னை இப்படி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டீர்களே என மனம் குமுறாதே நீ என்னத்தான் ஆயிரம் நல்லது செய்தாலும் நீ செய்த கடைசி உதவியை மட்டுமே உனக்கான தகுதியை நிர்ணயிக்கும் உலகம் இது உனக்கு மட்டுமல்ல எனக்கே இதே நிலைத்தான் கவலையை விடுத்து வாழ்க்கையை நடத்து நான் பார்த்துக் கொள்கின்றேன் உனது வழி பிறருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும் ஆனால் உன்னால் பிறருக்கு வழியில்லாமல் வாள் உனக்கான பலன் உனக்கு என்று உண்டு குழந்தையே பிறரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள் அதே நிலைமையை அவர்கள் திருப்பித் தந்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தாலும் அன்பாய் பேசு அதிகார போதையில் வாழ்ந்தவர்களை விட விழுந்தவர்களே இங்கு அதிகம் குழந்தை அப்பாவின் செல்ல குழந்தை நீ அம்மா அப்பா உன்னை தடமாற விடமாட்டேன் உன்னை சுற்றியுள்ள போலி உறவை உனக்கு ஒரு நிகழ்வின் மூலம் புரிய வைப்பேன் உன்னை என் உள்ளங்கையில் வைத்தல்லவா வழிநடத்துகின்றேன் பிறகு ஏன் உனக்கு இந்த கலக்கம் முயற்சித்துக் கொண்டே இரு துவண்டு போகாதே ஒரு நாள் நல்ல நிலைமையை வந்தடைவா எப்போதும் என் ஆசிர்வதம் உன்னுடன் இருக்கும் தங்கமே எண்ணம் போல் வாழ்க்கை உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்மேல் வைத்து செயல்படு உன் எண்ணம் போல் உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் உருவாக்கித் தருவேன் நீ என்னிடம் வேண்டியதற்கு ஏற்ப நான் உனக்கு என்று காட்சி தருவேன் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வருவேன் என்னை வரவேற்க தயாராக இரு தங்கமே நீ ஜெயிக்கப் போகின்றா எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் துணை நிற்பேன் கவலை வேண்டாம் தங்கமே நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை அழகாக மாறும் நான் மாற்றி அமைப்பேன் உன் குடும்ப பொறுப்பை நானே சுமப்பேன் இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன் கலங்கி நிற்காது நீ என் செல்ல குழந்தை நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்ட குழந்தை உன்னை எப்படி கைவிடுவேன் நான் தைரியமாக இரு தங்குமே எதையும் இழந்துவிடவில்லை நீ எல்லாம் பொக்கிஷமாக என் கஜானாவில் பாதுகாப்பாக உள்ளது உன்னை சேர வேண்டிய நேரத்தில் உனக்கானது உன்னை சேர்ந்துவிடும் தலை நிமிர்ந்து அனைவரையும் எதிர்கொள்ளும் நேரம் மிக அருகில் நெருங்கிவிட்டது நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் இரு நீ உண்மையாக சிந்தும் கண்ணீரை நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் குழந்தையே அதற்கு பலனை விரைவில் உனக்கு தந்தே தீருவேன் கலங்காதே நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் உன் கஷ்டங்கள் கரைந்துவிடும் உன் குமுறல்கள் குளிர்ந்துவிடும் உன் நல் எண்ணங்கள் பழித்துவிடும் சகல சம்பத்தும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வார் குழந்தார் நீ உன்னுடைய சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்ற ஆனால் அந்த சூழ்நிலைகள் நீ மாற வேண்டும் என்பதற்காகவே அனுப்பப்பட்டிருக்கின்றன என்பதை நீ புரிந்து கொள்ளவில்லை ஒவ்வொரு சோதனையும் உனக்கு பாடம் நல்கும் ஆசான் குழந்தையே சோதனையில் இருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு உனது அகம் செம்மையிரும் வரை சோதனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும் கலங்காதே துணையாக உன் சாகியப்பா நானிருக்கின்றேன் விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என நினைப்பது உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது தங்கமே அதற்கான வழிகள் உருவாகிக் கொண்டிருக்கின்றது ஏற்ற காலத்தில் எல்லாவை சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் வேண்டிய உடனே தெரிந்து கொள்ள வேண்டும் நீ உன் கவலைகள் தீர்ந்து விடியல் பிறந்தது கலங்காதி நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம் நிம்மதி செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும் இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் தொட்டதெல்லாம் துவங்கும் நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகின்றேன் நான் உன் முன்னே சென்று கொண்டிருக்கின்றேன் கலங்காதே தங்கமே உனது மனம் வருந்தினாலே போதும் உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும் எல்லாம் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே தாமதமாகினும் தர்மமே வெல்லும் குழந்தையே வாழ்வில் எல்லோரும் நம்மை வெவ்வேறு விதமாகத்தான் சித்தரித்து வைத்திருப்பார்கள் ஒன்றை மனதிற்குள் எல்லோருடைய மனப்பக்குவமும் ஒரே போல் இருக்காது குழந்தையின் வாடி வருவோருக்கு வலிமையை தந்து படுகின்ற துன்பங்கள் பரந்திட செய்து இடில்லா செல்வங்கள் இல்லத்தில் சேர்த்து பெரும் புகழ் தந்து உன்னை நான் வாழ்விப்பேன் சுற்றி எல்லோரும் உயர்ந்து கொண்டிருக்க நான் மட்டும் ஏன் சாயப்பா இப்படியே இருக்கின்றேன் என புலம்பாதே உனது திறன் வேறு களம் வேறு காலம் வேறு நீ நிச்சயம் வெற்றி பெறுவார் அதற்கான காலம் மிக அருகில் உள்ளது நம்பிக்கை இழக்காமல் முன்னேறு நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக யார் ஒருவர் எழுத்து மூலமாகவோ வாய்மொழி வழியாகவோ சொல்லும் நல்ல பதிவுகளை நீங்கள் படிக்கும் போதும் கேட்கும் போதும் உங்கள் வாழ்வில் நல்லது நடந்தே தீரும் இறைவன் எல்லோருக்கும் நேரில் வருவதில்லை ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உணர்த்துவார் நல்லதை திரும்ப திரும்ப பேசும் போதும் படிக்கும் போதும் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் நிச்சயம் வரும் கவலைப்படாதே உன் தற்போதைய நிலைமை மாறி அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும் திடீர் என்று ஒரு திருப்பம் வரும் அதுவரைக்கும் சற்று போறும் எல்லாவற்றிற்கும் ஒரு நேர காலம் தேவை குழந்தையே யாரும் இல்லை என்று வருத்தமடையாதே நேர்மையும் நியாயமும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள் போலியானவர்கள் விலகி செல்வார்கள் இதுவே நிதர்சனம் பணம் இருந்தால்தான் உனக்கு மதிப்பு கிடைக்கும் எனில் அப்பணத்தை சேர்க்க முயல்வதை விட பணத்தை மட்டுமே மதிப்பவரிடம் இருந்து விலக முயற்சி செய் அதுதான் உனக்கு நல்லது நீ அனுபவித்த துயரங்கள் போதும் தங்கமே இனி பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன் உன் தொழில் முன்னேறுவதற்கான வழியை நானே காண்பிக்கின்றேன் என்று உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன் என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை காப்பேன் என்று உனக்கு உறுதியளிக்கின்றேன் மனதில் நஞ்சு வைத்து உதட்டில் தீனாக கொஞ்சி பேசும் மனிதர்களும் இந்த உலகில் இருக்கின்றார்கள் என்பதை மறவாதே உன் துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன் நான் விரும்பாமல் யாரும் என்னை தேடி வர முடியாது எல்லாம் உனக்கு மீட்டு தரப்போகின்றேன் கலங்காது எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டா இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகின்ற சந்தோஷமாக இரு உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு அதை உன்னிடமே ஒப்படைப்பேன் பிறர் கைக்கு செல்ல அனுமதிக்க மாட்டேன் தங்கமே என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை கலங்காதிரு உனக்கான ஒன்றை இன்று நீ பெறப்போகின்றா அது உன்னுடைய நீண்ட கால கனவு குழந்தையே உன்னுடைய கர்மாவின் விளைவா நீ செய்த தவறுகள் அனைத்தும் என்றோடு முடிந்தது தொட்டதனைத்தும் பொன்னாகும் நேரம் இது அப்பா நான் இருக்க ஒரு நாளும் கலங்காதே நீ அடுத்தவருக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது பிரிந்து சென்றவர் கூடும் நேரம் உன் உதவி நாடி பலர் வரும் நேரம் இது அதற்கான தகுதியை நீ அடையப் போகின்றார் கலங்காதி மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் இரு என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் தங்கமே கலங்காதிரு உன் சாயப்பா அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் நீ பெற்ற வழி அனைத்துமே பாடமாகத்தான் கொடுத்தேன் நல்லவர்களுடன் பழகினா ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொண்டா கெட்டவர்களுடன் பழகினா ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொண்டா ஆனால் இந்த அனுபவத்தை வைத்து எப்படி முன்னேறுகின்றாய் என்பதே மீதி கதை நான் உடனிருக்கின்றேன் நம்பி முன்சில் துணையாக உன் சாயப்பா நான் வருகின்றேன் உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வருகிறது உன் வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாகப் போகின்றது கலங்காதே நீ எவ்வளவு முயற்சி செய்தாய் தான் தேவை விடாமல் முயற்சி செய் நீ முன்னேறுவது நிச்சயம் குழந்தையே கடவுள் எப்போதும் உங்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருப்பார் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒரு திறவுகோள் நிழலுக்கான ஒரு வெளிச்சம் துக்கத்திற்கான ஒரு நிவாரணம் மற்றும் ஒவ்வொரு நாளைக்குமான ஒரு திட்டம் உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் அப்பா நான் கொடுக்கும் சீதனமாய் உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்துக் கொண்டிருக்கின்றது உன்னையும் உன் வாழ்க்கையும் நிறைவுடையதாய் நான் ஆக்குவேன் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது கேட்டது கிடைத்திடும் நினைத்தது நடந்திடும் இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும் உன் அறிவு அடுத்தவர்களுக்கு உதவும் போது அறிவியல் ஆகின்றது அது உனக்கு மட்டுமே உதவும் போது ஆணவமாகின்றது உன் அறிவால் உன்னை தேடும் போது ஆன்மீகமாகின்றது நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை குலைய வைத்துள்ளது உன் முகத்தில் ஒரு கலவரம் நாம் இந்த நிலையில் இருந்து மீண்டு வர முடியாதோ என்று நம்மை இதே நிலையிலேயே சாயப்பா வைத்துவிடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டது இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகின்றது தங்கமே விரைவில் உன் வாழ்வில் அதிசயத்தை நிகழ்த்துவேன் உன் சாயப்பா நிச்சயம் நிகழ்த்துவேன் நீ செய்கின்ற செயல் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும் தங்கமே என்னை வணங்கி நீ வெளியே கிளம்பிப்பாரே நீ வெளியே பார்க்கும் திசையெல்லாம் அப்பா நான் இருப்பேன் பயனில்லாத சொற்களை பேசுவது உப்பில்லாத உணவிற்கு நிகரானது இரண்டும் கடைசியில் குப்பைக்குத்தான் போகும் அதிகமாக பேசுவதா ஒருவன் விட முடியாது அடிக்கடி அதே தவறை செய்பவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்காதீர்கள் நீங்கள் மன்னித்து பழகிவிட்டால் அவர்கள் தவறு செய்வதையும் பழக்கமாக்கி விடுவார்கள் நீ நினைத்தது போலவே நான் வாழ வைக்கின்றேன் உன்னை பற்றி நான் யோசிக்காத ஒரு நிமிடம் கூட இல்லை தங்கமி உனக்கு சொந்தமான ஒன்று என்னிடம் உள்ளது அதை விரைவில் என்னிடமிருந்து பெறப்போகின்றா நான் உன்னோடு சேரப்போகின்றேன் கலங்காதே இனி மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகின்றா எல்லோருடைய குணாதிசயங்களையும் நீ எளிதில் புரிந்து கொள்ள முடியாது குழந்தையே பொய் என்னும் போர்வையை போர்த்தி கொண்டு இருப்பவர்கள் இங்கு அதிகமாக இருக்கின்றனர் கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது ஆனால் இறைவன் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலம் எல்லாமே மாறும் ஒருவர் நம்மை நம்பி ஒரு உண்மையை அல்லது உணர்வுகளை கண்ணீரோடு சொல்கின்றார்கள் என்றார் அந்த இடத்தில் தெய்வத்தை விட மேலாக நம் உறவை அவர்கள் உணர்கின்றார்கள் என்று அர்த்தம் உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்கு பதிலாக பசியில் இருப்போருக்கு வயிறார உணவு கொடு அதுவே கடவுளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றா அது நடக்குமா நடக்காதா என்று நினைக்கின்றா வீண் குழப்பத்தை விட்டுவிடு அது கண்டிப்பாக நடக்கும் நான் நடத்தி காட்டுவேன் கலங்காதேன் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா